வணக்கம் சார் இப்போது நீங்கள் சோலார் போட்டிருக்கிறீங்க இது யார் மூலியமாக போட்டீங்க இல்லை நீங்கள் டைரெக்டாக எங்களை தொடரீங்களோ அந்த டீட்டெயில் மட்டும் போ சொல்லுங்கள் தண்ணி எப்படி இருக்குது அப்படிங்குற ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்போ நான் வந்து யூபியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஏன்னால் டெக்னோ வந்து பிரின்சியில் இருக்குது அப்படின்ட்டு டெக்னோ டெக்னோ யூபிக்கு ட்ரை இருந்தேன் அதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்குது அது பணம் கட்டி இது பண்ணுற மாதிரி இருக்குது அதனால் சோலாரே போட்டால் பெட்டராக இருக்குதுன்னு நினச்சி சோலார் வந்து ஒரு நாள் தான் ஃபோன் பண்ணி ஒரு நாள்லேயே வந்து போட்டு கொடுத்துட்டாங்க தண்ணி நல்லா தான் வருது ஒன்றும் பிரச்சனை இல்லை அமௌண்ட்டும் ரீசனபுளாக இருந்தது அதனால் யார் போடுறவங்க நினைத்தாலும் சோலார் போட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் சோலார் போடணும்னு முடிவு பண்ணீங்களா ஏன் இபி கிடைக்காதனால நீங்கள் சோலார் போடுறீங்களா இல்லை இல்பியும் டிலே ஆகும் ரொம்ப நாளாக ஃப்ரீச்சரிஸ் வாங்குறது ஒரு அமௌண்ட் கட்ட இருக்கும் ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு சோலார் போட்டுக்கலாம் இருக்கிற இடத்துக்கு அது போகணும் அப்படின்ட்டு சோலாரை போட்டு உங்களுக்கு எல்லாம் திருப்திகரமாக இருந்ததுங்களா தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருந்ததுங்களா போட்டு மாதிரி இப்போ யாராச்சும் கேட்டால் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா சரிங்க நன்றி நன்றி இருக்கு Porra da guerra Não, vá, né?